ரச்சிதா யாருன்னா கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் நடிகை, கன்னட சினிமாவோட டிம்பிள் குயின்னே சொல்கிறாங்க. இப்போ ஃபேமஸான நடிகை வந்து இங்கே எப்படி ஒரு சின்ன ரோலில் நடிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். என்னென்னா நான் சூப்பர் ஸ்டாரும் நடிக்கணும். ரொம்ப வந்து ஒரு பெயின்ஃபுல் கேரக்டர் வந்து shruti haasan. கிட்டத்தட்ட ஸ்ருதிஹாசனே வந்து இவங்க ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. upendra அவர்களோடு சேர்ந்து கன்னட படத்தில் வந்து ரொம்ப அதிகமாக இவங்க வந்து இந்த ஆபாச காட்சி நடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்களே வந்து இவங்களை குற்றம் சாட்டி வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி coolie படத்தில் இன்றைக்கி வந்து ஒரு சில முக்கியமான சில விஷயங்களை பற்றி பேச போகிறோம். ஏற்கனவே நிறைய பேசிட்டோம். இதில் என்னென்னா ரச்சிதான்ற நடிகையை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். coolie படம் வந்து இன்னையோட வந்து பத்து நாட்கள் நிறைவு செய்துங்க. கலெக்ஷன் பற்றி பேசியாச்சு, அதில் வந்து இருக்கிற காட்சியை பற்றி வந்து ப்ரொமோஷனுக்காக வந்து பல விஷயங்கள் வந்து நம்ம பேசணும். நம்ம எல்லாமே எதுவுமே நெகட்டிவான விஷயங்கள் நம்ம பேசவே இல்லை. ஏன்னா நெகட்டிவாக பேசுறதுக்கு அதில் எதுவுமே இல்லை. ஆபாச காட்சிகளோ அல்ல அருவருக்கிற காட்சிகளோ எதுவுமே இல்லை. படம் வந்து முழு வெற்றி. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா படம் நல்லா போயிட்டு தான் இருக்குது. இப்போ அந்த படத்தில் வந்து யாரெல்லாம் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடிப்பில் எனக்கு தெரிஞ்சு இல்லை உங்களுக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதை கரெக்டாக ஏற்றுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒன் டூ த்ரீன்னு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது உங்க சொல்ல வேணாம், superstar rajinikanth அவர்கள் தான் வந்து நம்பர் ஒன், எப்போவுமே நம்பர் ஒன், சரிங்களா? சரி, செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்தது nagarjuna ரொம்ப எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் அவர் சிறப்பாக தான் நடிச்சிருக்கிறாரு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து soubin வந்து பார்த்திங்கன்னா வந்து அடித்து துவம்சம் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அந்த மோனிகா சாங்காக இருக்கட்டும், அந்த படத்துலேயே முழுமையாக வந்து எல்லாரும் சொல்லக்கூடியது தான். நான் வந்து மாறுபட்டு எதுவும் சொல்லவே இல்லை. இரண்டாவது வந்து அவர் வந்து ஸ்கோர் பண்ண நம்ம நாகார்ஜுனாவை எதிர்பார்த்தோம், இல்லை உபேந்திராவை எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா நடிப்பில் வந்து அவர் ஸ்கோர் பண்ணிக்கிறார். இப்போ மூன்றாவதாக வந்து யார் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன், வந்து காணொலி ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டேன், ரச்சிதான்ற நடிகை. அந்த நடிகையை பற்றி தான் பேச போகிறோம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு சொன்ன ஒரு கல்யாணின்ற ஒரு அப்பாவி பெண்ணாக நடிக்கிற ஒரு கேரக்டரில் வந்து திடீர்னு இந்த படத்தில் வந்து வில்லியாக வந்து ட்விஸ்ட்டாக அடிப்பாங்க. ஸோ அதுதான் ரொம்ப வந்து யாருமே வந்து எதிர்பார்க்காத ஒரு படத்தில் வந்து ஒரு ட்விஸ்ட்டாக நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு காதலன் காதலியாக அப்பாவி பெண்ணாக வந்து அந்த காதலன் தயாளன்ற அந்த கேரக்டர் உள்ள அந்த காதலன் வந்து நாகார்ஜுனோட மகனை வந்து இவங்க எப்படி வந்து கொல்றாங்க, சார்லியை கொல்றாங்கன்றதெல்லாம் வந்து காட்டும் போது உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம் தான். சரி, இந்த இப்போது shruti haasan எல்லாரும் எதிர்பார்த்தோம், shruti haasan shruti haasan நல்லா நடிச்சிருக்காங்க, அந்த முக்கியமான கேரக்டர் தான். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு மூன்றாவது நபராக வந்து பேசக்கூடிய நபராக இருக்கிறாங்க. படத்தில் வந்து மூன்று நபர்கள்னு சொன்னால் வரிசைப்படுத்தினா அடுத்தடுத்து நம்ம சொல்ல முடியும். ஆனால் அந்த மூன்றாவது நபர்னால் ரச்சிதா தான்ன்ற மாதிரி எல்லாருமே பொதுவான கருத்தாக இருக்குது. இவங்க யார், ரச்சிதா யாருன்னா கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன் நடிகை. அதை தாண்டி சில ஒரு குறிப்பிட்ட ஒரு அறிமுகம்னா இந்த நந்தினின்ற சீரியலில் நடிக்கிற நித்யாராம்ன்ற அவங்களோட அவங்க சகோதரின்னு தான் சொல்கிறாங்க. நித்யாராம் வந்து மூத்த சகோதரின்னு சொல்கிறாங்க, இவங்க இளைய சகோதரின்னு சொல்கிறாங்க. அது வந்து இன்றைக்கி வரைக்கும் சகோதரின்னு சொல்கிறாங்க சார், யார் மூத்தவங்க இளையவங்க சொல்லவே இல்லை. ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து இவங்களும் ஒரு காலத்தில் வந்து ஒரு சீரியலில் ஒரு சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க, சிறு வயது கேரக்டராக பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. கர்நாடகாவில் வந்து பெரிய ஃபேன் பேஸ் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. எல்லா முன்னணி நடிகரோடும் ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து இவங்களுக்கு பெற்றோர்களோட கருத்து முரண் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அந்த கருத்து முரணுக்கு காரணம் என்னென்னா, நல்ல பெற்றோராக இருந்திருக்கிறாங்க. அதுதான் என்னென்னா வந்து அந்த படத்தில் வந்து முதல்ல அந்த பெற்றோர் யாருன்னு சொன்னால், பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கலைத்துறை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து நடன கலைஞராக இருந்திருக்காரு, பரதநாட்டியம் கலைஞராக இருந்திருக்காரு. அவர் தான் பயிற்சியும் கொடுத்துருக்கிறாரு நித்யாராமுக்கும் வந்து இந்த ரச்சிதா ராமுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது upendra அவர்களோடு சேர்ந்து க கன்னட படத்தில் வந்து ரொம்ப ஓவரான வந்து ஒரு செக்ஸுவலான காட்சி, I love யூன்ற படத்தில் ரொம்ப அதிகமாக இவங்க வந்து இந்த ஆபாச காட்சி நடிச்சிட்டாங்கன்னு சொல் நடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்களே வந்து இவளை குற்றம் சாட்டி வீட்டை விட்டு விரட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு நேர்காணலில் கொடுத்ததா தகவல் இருக்குது. ஸோ இப்படிலாம் வந்து ஒரு என்ன சொன்னால் இப்படி வந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு கன்னட சினிமாவோட என்ன சொல்கிறாங்கன்னா வந்து டிம்பிள் குயின்னே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேமஸான நடிகை வந்து இங்கே எப்படி ஒரு சின்ன ரோலில் நடிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். என்னென்னா, நான் சூப்பர் ஸ்டாரும் நடிக்கணும், நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து முடிவெடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து கேட்டால் இந்த படத்தில் வந்து ஒரு அப்பாவி பெண்ணாக வந்து கல்யாணின்ற கேரக்டரில் அப்பாவி பெண்ணாக வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சியில் வந்து காதலனை வந்து கொல்ற காட்சி, அதுவும் ஒரு ஆபாச ஒரு வசனத்தை சொல்லி, உங்களுக்கு தெரியல வழக்கமாக இங்கே சொல்லுவாங்களா தமிழில் வந்து எடுத்ததுமே ஒரு ஆபாச வார்த்தைன்னா நான் தான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தா அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் பேசி அவரை வந்து கொல்ற மாதிரி ஒரு காட்சி, காதலனே கொல்ற மாதிரி ஒரு காட்சி. அதுக்கு அந்த கதையில் அவங்க ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து சௌபினோட மனைவி கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க, ஒரு எக்ஸ் போலீஸாக. ஸோ அதே சமயத்தில் ஒரு கிரிமினல் அப்படின்றத அந்த படத்தில் வந்து ரொம்ப பெரிய வந்து நீண்ட நேரம் நடிக்கக்கூடிய காட்சி இல்லைனால் கூட ஒரு இரண்டு மூன்று காட்சிகள் தான் வந்தாலும் கூட அந்த காட்சியில் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஸ்ருதிஹாசனே வந்து இவங்க ஓவர்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஒரு பெயின் ரொம்ப வந்து ஒரு பெயின்ஃபுல் கேரக்டர் வந்து ஸ்ருதிஹாசனுக்கு. அதே சமயத்தில் அவங்க நீண்ட நேரம் பயணத்தை படத்தில் பயணிப்பாங்க, ரஜினியோடு சேர்ந்து பயணிக்கிற மாதிரி ஒரு காட்சி. பட் இவங்க வந்து வந்து ரொம்ப சிறிய காட்சி தான் வந்து இவங்க நடிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து பெரிய அளவில் பேசப்படுது இன்றைக்கி. ஒரு வந்து இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமாவே ரச்சிதாவை வந்து எல்லா கேரக்டருக்குமே தேடக்கூடிய மாதிரியான வந்து சூழல் வந்து இன்றைக்கி இருக்குது. அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா அவங்க வந்து எப்படியும் நடிக்க தயாருன்ற மாதிரி தான் வந்து அவங்க கன்னட சினிமாவில் அவங்களுடைய கெரியர் இருக்குது. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு என்னென்னு கேட்டால் அடுத்தடுத்து இங்கே தமிழ் சினிமாலேயும் வந்து கதாநாயகிகளுக்கு வந்து ஒரு ட்ரை சுச்சுவேஷன் தான். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த நயன்தாரா வந்து இருக்கிற இந்த கீர்த்தி சுரேஷ் இவங்கெல்லாம் தாண்டி ஒரு இந்த தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஹீரோயின் வந்து அடுத்த ஸ்ட்ராங் ஹீரோயின் வந்து யாரும் இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த இடத்த இவங்க வந்து ஃபில் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் பரவாயில்ல பேசுகிறாங்க. எல்லா ப்ரொடியூசரும் டைரக்டரும் வந்து ரச்சிதாவை வந்து கூலி படத்துக்கு பிறகு ரச்சிதாவை நோக்கி ப படையெடுக்கிற சூழல் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம வந்து என்னன்றதை வந்து கூலி படத்தில் நம்ம அப்டேட் கூட நம்ம போகலாம். ஏன்னா இன்னும் படம் நல்லா ஓடிட்டு இருக்கிறதுனால. இன்றைக்கி சொல்லக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா வந்து மிகைப்படுத்தி நான் எதுவும் சொல்லவே இல்லை. இந்த மூன்று படத்தில் coolie படத்தில் யார் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லும்போது இரண்டு மேல் ஆர்டிஸ்ட்டு ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டு. அந்த ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரச்சிதா தான்ன்ற மாதிரி தான் பரவலாக சொல்கிறாங்க. அதுதான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துட்டேன். நன்றி, வணக்கம்.